ஒரு கட்சி, அதற்கு ஒரு கொள்கை எல்லாவற்றுக்கும் உண்டு. ஆனால் அத்தனை பேரும் அந்த கொள்கை வழி நடக்கிறார்களா என்பது கேள்விக்குறி. ஆனாலும் கூட எந்த தலைவனும் எந்த கட்சியைச் சேர்ந்தவரும், அவர் எந்த கட்சியாக எந்த சித்தாந்தத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிடுவாரா? மிகவும் ஆச்சரியமான ஒரு அறிவிப்பு எங்கிருந்து வருகிறது? ஒரு கட்சி தன்னை பாட்டாளிகளுக்கு உழைப்பதாக சொல்லிக் கொள்கிறது. அதனுடைய துவக்கமே பாட்டாளி. பாட்டாளி என்றால் யார்? சுமை தூக்குபவர், ஒரு தொழிலை செய்பவர், அன்றாடங்காட்சி, மண்ணுடைப்பவர், கல்லுடைப்பவர், மண் சுமப்பவர். 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் சுமை தூக்கும் தொழிலாளி. இன்னும் சொல்லுவோமானால் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை செய்பவர்கள் கூட பாட்டாளிகள் தானே. ஒரு டீ கடையில் வேலை செய்பவர்கள் கூட பாட்டாளி தானே. அன்றாடங்காட்சிகள் தானே. அவர்கள் அன்றைக்கு வேலை செய்தால்தான் அவர்களுக்கு உணவு. இத்தகைய சூழலில் ஒரு கட்சியின் தலைவர், படித்தவர் என்று சொல்லிக் கொள்பவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார், ஒரு வீடியோ. இன்றைக்கு எங்களுடைய மாநாடு இருக்கிறது, இதிலே கலந்து கொள்பவர்கள் ஏராளம் வருகிறார்கள். ஆகவே தயவு செய்து பொதுமக்கள் இந்த சாலைகளை பயன்படுத்தாதீர்கள். என்ன ஒரு எகத்தாளமான அறிவிப்பு, என்ன ஒரு மிரட்டல், என்ன ஒரு மிரட்டல்! இது யாரை நோக்கி மிரட்டல்? பாட்டாளிகளுக்கான மிரட்டல், தொழிலாளிகளுக்கான மிரட்டல், அன்றாடங்காய்ச்சிகளை நோக்கிய மிரட்டல். ஏன் நீ மாநாடு நடத்து, எது வேண்டுமானாலும் நடத்து, நீ சொல்ல வேண்டியது என்ன? இன்றைக்கு எங்களுடைய கூட்டம் இருக்கிறது, தயவு செய்து பொதுமக்கள் முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் அமைதியாக நீங்கள் உங்களுடைய தொழிலை பாருங்கள். நாங்கள் எங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு எந்த விதமான விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தை அல்லவா ஒரு தலைவன் வழங்க வேண்டும். அது நல்ல தலைவனுக்கு அழகு. ஆனால் நீ இப்போதே இத்தனை அதிகாரம் செய்வாயானால், பொதுமக்கள் சாலையில் நடக்கக்கூடாது என்று தடுப்பாயே ஆனால், உனக்கு அதிகாரம் கிட்டிவிட்டால், நீ முதலமைச்சராகிவிட்டால் என்னென்ன செய்வாய்? மக்களே சிந்தியுங்கள். தெருவிலேயே நடக்கக்கூடாது என்கின்ற ஒரு தலைவன் பொதுமக்கள், பாட்டாளி மக்கள், அன்றாடங்காய்ச்சிகள் இவர்களை தெருவிலே நடக்கக்கூடாது, ரோட்டிற்கு வரக்கூடாது, நாங்கள் மாநாடு நடத்துகிறோம் என்று கூறுகிற ஒரு தலைவன், எதேச்சதிகாரி, சர்வாதிகார போக்கு. இவரே முதலமைச்சராகிவிட்டால் இந்த நாடு என்ன கதிக்கு ஆளாகும்? அதோ அங்கே பிதற்றிக் கொண்டிருக்கின்றானே, அதிபர் என்று கூறிக்கொண்டு உளறிக் கொண்டிருக்கின்றானே, கொடுங்கோலனாக மாற வேண்டும் என்று எண்ணி வெறித்தனமாக பிதற்றிக் கொண்டிருக்கின்றானே சீமான், அவனுக்கும் இவருக்கும் என்ன வேறுபாடு? நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து உங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். இவர்களெல்லாம் நாட்டுக்கோ ஜனநாயகத்திற்கோ தகுந்தவர்கள் அல்ல, தகுந்தவர்களே அல்ல என்பது இவர்களுடைய பேச்சை இவர்களை காட்டிக் கொடுக்கிறது இல்லையா?